Namma Bhoomi namma Samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. சிவாலயத்திற்கு போக போறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு போங்கள் அப்படிங்கிறத தான் நம்மளோட சின்ன வேண்டுகோள். சிவாலயத்துக்கு போகிறோம், இன்றைக்கி காலையில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சு நல்ல குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு விபூதி அணிந்து கொண்டு வீட்டிலே விளக்கேற்றி வீட்டிலே விளக்கேற்றி அமைதியாக ஒரு ஐந்து நிமிடமாவது தியானம் செய்து மனதை ஒருநிலைப்படுத்திவிட்டு அமைதியான மனதுடன் சிவாலயத்திற்கு போங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ யாத்திரை போகிறோம் அப்படிங்கிறது அது வேறு விஷயம். தொடர்ந்து ஆலயங்களை விஜயம் செய்கின்றோம்னா வேற. வீட்டிலிருந்து கிளம்புகின்றோம், அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போகிறோம்னா இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சிவாலயத்துக்குள்ளே போங்க. மனம் ஒரு தெளிவை உணரும் அந்த இடத்துல. ஏன்னா அமைதியான மனதில் போகும்போது கண்டிப்பாக ஒரு உணர்தல் அங்கே இருக்கும். போகும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க. ஒரு நூறு மில்லி அல்லது ஒரு கால் லிட்டர் உங்களால் வாங்கிட்டு போக முடியுது அப்படின்னா நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் அது வந்து வாங்கி கொண்டு போய் ஆலயத்தில் கொடுங்க. ஏன்னா அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் அந்த நல்லெண்ணெய் வந்துட்டு சுவாமியோட விக்கிரகத்தை மீது தேய்த்து அதற்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது நிறைய ஆலயங்களில் இருப்பது இல்லை. உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லா ஆலயங்களிலுமே அந்த வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அங்கே வேலை செய்கிற அந்த சிவாச்சாரியர்களை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அதற்கான வாய்ப்புகள் அவ்வாலயங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. அதனால் ஒரு நூறு எம்எல் செக்கு எண்ணெய் வந்து வாங்கிட்டு போய் ஆலயத்துக்கு கொடுங்க. அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே போல் வில்வம் வாங்கி கொண்டு போய் இறைவனுக்கு சாட்டலாம். வேற எதுவும் இறைவன் நம்மிடமிருந்து கேட்பதில்லை. இதையுமே அவர் கேட்கறது இல்லை. இருந்தாலும் நமது பாரம்பரியம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு நம்மளுடைய இந்த சிறப்புகள் எல்லாம் தெரிய வேண்டும்னா நாம் இந்த பொக்கிஷங்களை அழியாமல் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறனால சில விஷயங்களை நாம் செய்தாக வேண்டியது இருக்கிறது. அதனால தான் இப்போ அடியேன் கேட்டுக்கொண்டது, இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வேற என்ன பண்ணணும் சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி? சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி மனம் ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும். அதே போல் குருவின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கு குலகுரு அப்படின்ட்டு இருப்பாங்க, அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபடுவார்கள் இல்லையா? இஷ்ட குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களை சில பேர் வழிபடுவாங்க, ஞானியர்களை சில பேர் வழிபடுவாங்க. அவங்கள வந்துட்டு வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சிவாலயத்திற்கு போகிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது.
ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் சிவாலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இரவில் வந்து அந்த குங்குளியம் புகை போடுவாங்க. அதற்காக உங்களால் முடிஞ்சால் குங்குளியம் அங்கே வாங்கி கொடுக்கலாம். சிவாலயத்திற்கு போயிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த அலைபேசியை அணைத்து வைத்து விடுங்கள். ரொம்ப முக்கியம். கோபுரத்தை வழிபட்டு பின்னர் கொடிமரத்தை வழிபட்டு அதன் பின்பு பலிபீடத்திடம் நின்று மனதில் இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களையும் அந்த இடத்திலே பலி கொடுத்து விட்டு பின்னர் நந்தியம்பெருமானை வழிபட்டு அனுமதி பெற்ற பின்னர் நாம் சிவபெருமானை சென்று வழிபடலாம். வழிபடும் போதும் மனதில் நினைத்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லது வேண்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு பட்டியலிட்டு எதுவுமே செல்லாதீர்கள். சிவபெருமான்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதையும் பட்டியலிட்டெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. அப்புறம் எதுக்குங்க கோயிலுக்கு போகிறது அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ரொம்ப முக்கியமாக ஆன்ம சுத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, ஆத்ம சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்மாவிற்கு ஒரு தெளிவான நிலை. ஆத்மா ரொம்ப தூய்மையானது. இந்த உடலிலே குடிகொண்டிருக்கும் போது அதை மாயை மறைத்து கொண்டிருக்கும் அல்லவா? அதனால் அது தன்னிலை உணராமல் இருக்கும். அந்த தன்னிலை உணர வேண்டும் என்றால் சிவாலயத்திற்கு சென்று அங்கே அந்த தீபம் காட்டுவதை பாருங்கள். இன்னும் பழமையான ஆலயங்களில் ஒரு முறை உண்டு. உள்ளே வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பல்பெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. அப்படியே இருள் சூழ்ந்து தான் இருக்கும், சின்ன விளக்கெரியும். அப்போ அந்த தீபாராதனை காட்டுவாங்க. அந்த தீபாராதனையோட தா தாற்பயத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எவ்வளோ உத்து பார்த்தாலும் தூரத்துலேருந்து நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா கருவறையில் இருக்கிற அந்த இறைவனோட அந்த உருவத்தை நம்மால் பார்க்க முடியாது. அந்த தீபம் காட்டுவதன் மூலமாக நம்ம அந்த அந்த சிற்பத்தை வந்து அல்லது இறைவனை வந்து நம்மால் தரிசிக்க இயலும். அப்போ அந்த மாயை என்னும் இருள் சூழ்ந்திருக்கும் போது உள்ளே இருக்கின்ற இறைவனை நம்மால் காண முடியாதுங்கிறது தாற்பயம். அப்போ அந்த ஞானம் என்னும் ஒளி அந்த இடத்துல பிறக்கிறது அப்படிங்கும் போது அந்த ஒளியின் மூலமாக நம்மால் நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் தாற்பயம். அப்போ சிவாலயத்திற்கு சென்றீர்கள் என்றால் இந்த முறைகளை எல்லாம் கடைபிடித்து அங்கு அமைதியாக கண்ணை திறந்து இறைவனை வழிபடுங்கள். தீபாராதனை காட்டும்போது டக்குன்னு கண்ணை முடிக்கிறது அது பெரிய தப்பு. நிறைய பேர் செய்கின்ற தப்பு அதுதான். அதற்காக தான் போகிறோம். தீபாராதனை காட்டும்போது கண்ணை மூடிக்கிட்டா அது பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதனால் அந்த தப்பை எக்காரணத்தை கொண்டும் செய்து விடாதீர்கள். அதே போல் பிரசாதங்கள் கொடுக்கப்படுகின்றன. எல்லாத்துக்குமே கொடுக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இருந்தாலும் சிறப்பான பிரசாதங்கள் சில பேர்த்துக்கெல்லாம் கிடைக்கும். ஆலயத்திற்கு வெறும் கை தான் வீசிட்டு போயிருப்போம். தெளிமைய தெளியா தெளிவான மனதுடன் போயிருப்பார்கள். இறைவனின் அனுகிரகம் அவர்களுக்கு அன்று இருந்திருக்கும். அவர் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஏதாவது கனிகளை கொடுப்பார்கள், பூக்களை கொடுப்பார்கள். எதிர்பாராமல் சில ஆசீர்வாதங்கள் நிகழும். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அந்த இடத்துல ஒரு காமணி நேரமாவது அமர்ந்து தியானித்து வர வேண்டும். தியானித்து வர வேண்டும். அங்கே இருக்கின்ற அந்த இறை ஆற்றல் அதை நம்முள் உணர்ந்து கொள்ளும் பொழுது அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள வேண்டாம். அது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் சேர்த்து ஒரு அமைதியை உண்டாக்கக்கூடியது.
இப்போ அங்கே உழவார பணிகள் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம். உழவார பணினா நம்ம செங்கக்கல் எடுத்து வச்சு கட்டணும் அல்லது ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படிலாம் கிடையாது. அந்த ஆலயங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூண்கள் எல்லாம் திருநீர் குங்குமத்தெல்லாம் கொட்டிட்டு போயிடுவாங்க இல்லையா, வாங்கின வரத்தை வேண்டான்னு வச்சுட்டு போவாங்க. அதையெல்லாம் தொடச்சி சுத்தம் செய்கிறதுமே அந்த இடத்துல ஆலய பணி தான் அப்படின்னு சொல்லுவாங்க, உழவார பணி தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. சின்னதாக நம்ம ஒரு துணி எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை க நம்ம கைக்குட்டை வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் தொடச்சி அந்த தூண்களை எல்லாம் சுத்தம் செய்வது. ஏன்னா அதெல்லாம் காலப்போக்கில் பழுதடைந்து விடும். அப்படியே கொட்டி கொட்டி அது யாருக்குமே அதோட விழிப்புணர்வு இல்லை. கொண்டு போய் அலைபேசி எண் எழுதுவது எழுதுவது பரீட்சை நம்பர் எழுதுவது, பெயர் எழுதுவது, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஆலயங்களிலே அதை செய்யக்கூடாத தவறுகளை தெரிந்தே செய்கிறார்கள். அதுதான் மனம் வருத்தமாக இருப்பது. அதையெல்லாம் ஆலயத்திலே சென்று செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம செய்யலாம் அப்படின்னா ஆலயத்தில் அதையெல்லாம் சுத்தப்படுத்தலாம். இப்போ சுத்தப்படுத்தியாச்சு, நம்ம தியானிச்சாச்சு, இறைவன்கிட்ட போய் இறைவனை மட்டும் தரிசித்து வந்தாச்சு அப்படிங்கும்போது அங்கே கோசாலை இருக்கிறது அப்படின்னா அந்த கோசாலைக்கு கண்டிப்பாக போங்க. அது இன்னும் உயர்வான ஆற்றலை உணரக்கூடிய இடம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்கே கோ அதாவது பசுமாடு இருக்குது அப்படின்னா பசுமாட்டிற்கு பச்சை புல் நீங்கள் வாங்கி தரலாம், அல்லது அமாவாசை தினங்களில் அகத்திக்கீரை வாங்கி தரலாம். வாங்கி தரும்போது கண்டிப்பாக நம்ம செய்த சில கர்ம வினைகள் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே என்னாகும் அப்படின்னா நீர்த்து போக ஆரம்பிக்கும். அதோட தாக்கம் பெரிதாக இருந்தாலும் நம்மை வந்து சேரும் பொழுது அவ்வளவு பெரிய தாக்கத்தை இது உண்டாக்காமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அது இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சிவாலயத்துக்குள்ளே போகும்போது ரொம்ப இறுக்கமான உடை அணிந்து செல்லாதீர்கள். கொஞ்சம் தளர்வான பருத்தி நூலாலான இலைகளை அந்த ஆடைகளை அணிந்து கொள்ளும் அணிந்து கொண்டு போகும் பொழுது கண்டிப்பாக அந்த முழுமையான ஆற்றலை உங்களால் உணர முடியும். ஏன் இறுக்கமான ஆடை வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக அது உடலில் ஒரு அசௌகரியத்தை உண்டு செய்துவிடும். இல்லை இல்லை எனக்கு அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு வாதம் செய்வது வேறு, அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை உணர வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு இறுக்கமான ஆடை எப்பொழுதுமே ஒத்து வராது. அது கண்டிப்பாக அது உங்களுக்கு அது சௌகரியத்தை கொடுத்தாலும் அந்த ஆற்றலை உங்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. ரொம்ப மென்மையான ஆடையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு உடல் சிலிர்ப்பு, அங்கே இருக்கக்கூடிய அந்த குளுமை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு அதீத ஆற்றல் அங்கே இருப்பதை வந்து ஒரு சில நேரங்களிலே நம்மால் உணர முடியும். அதற்கு ஆடைகளும் ஒரு வகையிலே காரணமாக இருக்கும். சிலர் அணிந்து கொண்டு செல்கின்ற நகைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கு அவரவர் தன்மைக்கு ஏற்றவாறு இறைவன் தன்னை உணர்த்துகிறார். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட மனம் ஒரு சுத்தமான நிலையிலே நம்ம ஆலயத்திற்குள் செல்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மால் இறைநிலையை உணர்ந்து கொள்ள முடியும்.
எக்காரணம் கொண்டும் இந்த கேள்வியை உங்களுள் எப்பொழுதும் எழுப்பாதீர்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லிக்கிறோம். காரணம், நீ தூங்கினாலும் உன்னுள் இருக்கின்ற சிவம் என்றும் தூங்குவதில்லை அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்க உணர்ந்து கொள்ளணும். சாதாரண விஷயம் அல்ல, நீங்கள் தேட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது தான். உங்களுள் நீங்களாகவே இறைவன் இருக்கும் பொழுது அதை மறந்துவிட்டு நான் என்ற கர்வத்தில் அலையும் போது அவர் என்றும் வெளிப்படுவது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நான் அப்படிங்கிற அந்த கர்வத்தை விட்டொழித்து உண்மையாக நான் என்பது யார் என்ற தேடுதலை ஒருத்தன் தொடங்குகின்றான் அப்படிங்கும் போது உள்ளிருக்கும் சிவம் தானாக வெளிப்படுகின்றது. இந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் சிவத்தேடலில் ஈடுபடுகிறார்கள். மற்றவர்கள் இந்த வாழ்க்கை என்னும் மாயையில் சிக்கி அழிந்து போகின்றார்கள் அப்படிங்கிறதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக சிவம் உம்மை ஆட்கொண்டு விட்டது என்று எப்படி தெரிந்து கொள்ள முடியும் தெரியுமா? உங்கள் மனதில் கருணை பெருக்கெடுத்து ஓடும். கருணை என்பது மிகப்பெரிய மழையாக உண்டாகும். யார் கஷ்டப்பட்டாலும் அதை பொறுத்துக்க மாட்டோம். பார்க்கும் போது அதை அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நினைப்போம். ஏனென்றால் கஷ்டத்தை தீர்ப்பவன் இறைவன் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. உங்களை இறைவன் ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கும் போது பிறர் கஷ்டத்தை பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு இல்லாமல் அவரின் கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்று நினைப்போம். பார்க்கின்ற எல்லா ஜீவன்களையும் இறைவனாக கருதி அந்த இறைவனுக்கு நம்மால் முடிந்த சேவையை செய்ய வேண்டும், அன்பை காட்ட வேண்டும் என்று அன்பை மழையாக பொழிவோம். நமக்குள் ஒரு உற்சாகமான தேடுதல் ஏற்படும். எம்மிறைவன் என்னுள் எங்கிருக்கின்றான் என்ற அந்த தேடலானது விடாப்பிடிவாதமாக மிகவும் பிடிவாத குணத்தோடு தேட ஆரம்பிப்போம். அந்த தேடுதல் என்பது உங்களுக்குள் தொடங்கிவிட்டால் இறைவன் உங்களை ஆட்கொண்டு விட்டார் என்பதுதான் அர்த்தம். அதன் பின் நமது வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அதைத்தான் நாம் காண வேண்டும். சாதாரணமாக நாம் கூறுகின்ற நல்லவன் கெட்டவன் என்பதோ, உண்மை பொய் என்பதோ, நன்மை தீமை என்பதோ எதுவும் இல்லை என்பது சிவனை உணர்ந்தவர்களால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிரினங்களும் எல்லா உயிர்களும் எல்லாவும் இறைவனாக இருக்கின்ற பட்சத்தில் நாம் பார்க்கின்ற பார்வை நேராக இருக்கும் பொழுது அனைவரும் தன்னுள் இருக்கும் சிவத்தை உணரும் போது இந்த உலகம் சுபிக்ஷமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாராலும் சொல்ல முடியாது. உள்ளிருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொண்டவதற்கு மேலும் வாழ்வதற்கான வழிகாட்டுதல் அவரே காட்டுவார் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள முடியும். இறைவனை உணர்ந்தவர்களுக்கு அவர் ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நாம் எந்த முடிவும் எடுக்க தேவையில்லை, ஏற்கனவே அவர் நமக்கு விதித்தது. நமக்கு அவர் வழிகாட்டுகின்றார் நன்னெறியில் நடப்பதற்கு. இந்த உலகத்தை நேசித்து அதனுடன் இரண்டர கலந்து இறுதியில் இறைவனோடு கலக்கும் பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைத்து விடப் போகிறது சிவபெருமானை நேசிப்பவர்களை விட.
உண்மையாக சிவபெருமானை நேசித்தால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கும் ஜீவன்கள் அனைவரையும் நேசிப்போம். நாம் இந்த உலகை நேசிப்போம், இந்த பிரபஞ்சத்தை நேசிப்போம், அதனினும் மேலான எம் பரம்பொருளை நேசிப்போம். அப்படிப்பட்ட பாக்கியம் ஒருத்தருக்கு கிட்டிவிட்டது என்றால் அவரை விட மேலானவர் அப்படின்ட்டு நம்மளால யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் இறைவனுடன் இரண்டர கலக்கும் இன்பத்தை அவர் பெறுகின்றார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அவ்வளவு சாதாரணமா அது கிடைச்சிடாது. அவ்வளவு சாதாரணமான நம்முள் இருக்கின்ற இறைவனை கண்டறிய முடியாது. உன்னுள் அந்த அன்பு பெருக்கெடுக்க வேண்டும். உன்னுள் இறைவனை கண்டறிய வேண்டும் என்ற வேட்கை தொடங்க வேண்டும். அப்போது சரியான குருவின் வழிகாட்டுதலுடன் அந்த தேடுதலை நீங்கள் தொடங்கும் போது இறுதியில் உங்கள் பயணம் வெற்றியடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். இறைவனை இனம் கண்டறிந்து கொண்டவர்களுக்கு என்றும் துன்பம் என்பதும் கிடையாது, இன்பம் என்பதும் கிடையாது. வெறும் பார்வை மட்டுமே, வெறும் மௌனம் மட்டுமே அவர்களிடம் இருந்து கிடைக்கின்ற பதிலாக இருக்கும். அவ்வாறு இருக்கும் போது நமக்கு கிடைக்கின்ற அமைதியும் அந்த ஞானமும் அந்த ஆனந்தமும் வேறு யாராலும் அடைய முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப இறைவனை உணர வேண்டும். நம்முள் இருக்கின்ற இறைவன் நமக்கு வழிகாட்டுகின்றார். அந்த இறைவன் வழிகாட்டுதலில் நாம் தொடர்ந்து செல்கின்றோம். அந்த இறைவனுடைய நாம் இரண்டர கலக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்துல நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாமல்ல அந்த பரம்பொருள் உம்முள்ளே இருக்கின்றார், தேடு அப்படின்ட்டு தான் சொல்றாங்க சித்தர்களும் ஞானிகளும். உள்ளே தேட வேண்டும், அதனை விட்டுவிட்டு வெளியே தயவு செய்து தேடாதீர்கள். உள்ளே தேடக்கூடிய ஞானம் இல்லாதவர்களுக்குத்தான் புறத்தேடல் அப்படிங்கிறது. அந்த புறத்தேடலிலும் மேலான ஒரு தேடல் அப்படிங்கிறது அகத்தேடல் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டால் போதும், உம்முள் இருக்கின்ற சிவம் வெளிப்படும். உம்முள் இருக்கின்ற சிவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அப்ப உங்களுக்குள்ள இருக்க அந்த மாயை அகன்று விடுகிறது அப்படிங்கும் போது உம்முள் இருக்கின்ற அந்த சிவத்தை நீங்கள் உணரும் போது அடைகின்ற எல்லையில்லா இன்பமானது ஈடு இணை இல்லாதது, ஒப்புமை இல்லாதது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் தருணத்தில் கிடைக்கின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது நண்பர்களே. தேடுங்கள், தேடலை ஆரம்பியுங்கள் என்றுதான் கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.